ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து குரூப் ஃபோர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். குரூப் ஃபோர் அப்ளை பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா pstm certificate வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நியூ சிஸ்டமாக அது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த குரூப் ஃபோர் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த pstm certificate என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா தமிழ் மீடியம் வெரிஃபை பண்ணி ஸ்கூலில் வந்து வெரிஃபை பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் தருவாங்க. நீங்கள் அதை கொடுத்தா தான் உங்களுக்கான இருபது பர்சன்ட் விழுக்காடு வந்து உங்களுக்கு இங்கே ஆஃபர் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் வந்து ஆஃபர் பண்ணும். இது எப்படி போய் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை மூலம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இ சேவை மையம் இருந்தால் நீங்கள் ஈஸியாக போய் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஆன்லைனில் சில பேர் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொல்கிற மெத்தட் வந்து ஈஸியாக பண்ணுங்கள். இப்போ வந்து இ சேவை மையம் நான் வெப்சைட் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன்அப் பண்ணணும். இப்போ நீங்கள் சைன்அப் பண்ணுறீங்கன்னா இதனுடைய பேசிக் டீட்டெயில்ஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் வந்து இதுதான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா, ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், லாகின் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சர்ச் பண்ணணும்னா pstm. இந்த சர்ச் வைஸில் pstm சர்ச் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் நம்மளுக்கு தேவையானது. ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது அது ஒரு நியூ விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தா போதும். இதனோட சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா மட்டும்தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதனுடைய நியூ விண்டோ வந்து நம்ம கொஞ்சம் பெஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேசிக் டீட்டெயில் தான் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து applicant name, father name, mother name, இதெல்லாம் பேசிக் டீட்டெயில்ஸ் தான். இப்போ வந்து அப்ளிகேண்ட் நேம் தமிழில் நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் ஆல்ரெடி தமிழில் டைப் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக இதாவது ஸ்டார் போட்டிருக்கலாம், இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம இஎம்ஐஎஸ் ஐடி இருக்குல்ல, இந்த ஐடி நம்ம ஃபில் பண்ண கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஒரு ஸ்கூல் படிச்சிருக்கீங்களா, அதுக்குன்ட்டு தனியாக வாங்கணும். சிக்ஸ்த்துலேருந்து வே டென்த்து வரை வே வேறு ஸ்கூல் படிச்சிருக்கலாம், இல்லை சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை வேறு ஸ்கூல் படிச்சிருக்கலாம், அதுக்கு தனியாக வாங்கணும். ஃபஸ்ட்டு இதுக்கு தனியாக அறுபது ரூபா பே பண்ணி தனியாக வாங்கிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு தனியாக வாங்கிக்கணும். இப்போ வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டு ஒரு இது கொடுக்குறேன், டூ தௌசண்ட் த்ரீன்னு கொடுக்குறேன். அகாடமிக் இயர் நான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் எது வரையும் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அசியூம் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரையும் கேட்டிருப்பாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து கொடுத்துட்டு என்னுடைய டிஸ்ட்ரிக்கு என்ன பிளாக்கு, அப்புறம் ஸ்கூல் டைப்பு கவர்மெண்ட் கொடுத்துக்கிறேன். நான் டிஸ்ட்ரிக் வந்து திருவள்ளூர் கொடுத்துக்கிறேன்.
கொடுத்து விட்டு என்ன பிளாக்கு அந்த திருவள்ளூரில் அதனுடைய என்னென்ன பிளாக் இருக்கோ அதனுடைய எல்லா லிஸ்ட்டும் இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மொத்தமே. இப்போ உங்களுக்கு தேவையான எந்த இடமும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சும்மா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கவர்மெண்ட்டு கிளிக் பண்ணிக்கிறேன். அங்கே இருக்கிற ஸ்கூல் எல்லாமே லிஸ்ட்டு வந்து இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த ஸ்கூலில் இதில் வந்து உங்கள் உங்களது வந்து எந்த ஸ்கூல்னு செக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தான் இருக்கும். ஆனால் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் எந்த சர்டிஃபிகேட்டும் இருக்காது, டிசி இருக்காது, மார்க் ஷீட் இருக்காது. ஏன்னா யாருக்கிட்டையும் அதை ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து சர்டிஃபிகேட் இருக்குல்ல, டென்த்து மார்க் ஷீட் மார்க் ஷீட்டை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் ஒரு எம்பிக்குள்ளே ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் அப்லோட் பண்ணிவிட்டு டென்த்து மார்க் ஷீட் மறக்காமல் யோசிச்சு இது பண்ணிக்கோங்க. டென்த்து மார்க் ஷீட், ஏன்னா நம்ம ஃபிஃப்த்தில் வந்து எந்த மார்க் ஷீட்டும் இருக்காது, டிசி இருக்காது, எல்லாம் கொடுத்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து அப்படியே கன்வெர்ட் ஆகிருப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து டென்த்து மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்துடுவீங்க. பேமெண்ட்டில் வந்து கியூஆர் கோடு இருக்கும், கிரெடிட் கார்டு இருக்கும், டெபிட் கார்டு இருக்கும். அந்த மெத்தட் பேசிக் மெத்தட் தான். நீங்கள் அதை பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஒரு பில் அனுப்புவாங்க. பில் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்கும், துறை எண் இருக்கும், எல்லா நம்பரும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அது எப்படி சர்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது வந்து சர்ச் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துட்டு ச சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. இதனோட வெப்சைட் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC மறக்காமல் எஃபர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நன்றி, வணக்கம்.